காவிரி டெல்டா பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க அனுமதிக்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்க்ஸ் என்பவர் ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்தார். அந்த பொதுநல வழக்கில் காவிரி டெல்டா பகுதியில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த பொதுநல வழக்கில் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் ஒன்றிய அரசின் பெட்ரோலியத்துறை செயலாளர் மற்றும் வேளாண் துறை செயலாளர் சார்பாக இந்த வழக்கில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் காவிரி டெல்டா பகுதியில் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட பகுதியில் இதுவரை எந்த பணியும் மேற்கொள்ளவில்லை எனவும், கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு கா அதாவது பாதுகாப்பான வேளாண் மண்டலங்களின் மேம்பாட்டு சட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்றியதாகவும், இந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த காவிரி டெல்டா பகுதியில் எரிவாயு எண்ணெய் எடுக்க எந்த அனுமதிக்கப்படவில்லை என்றும் அதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த மனுவில ஒன்றிய அரசு தாக்கல் செய்த மனுவில தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கின் போது தமிழ்நாடு அரசு சார்பாக வாதங்கள் வைக்கப்பட்டது. அதில் இதுவரை காவேரி டெல்டா பகுதியில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு இதுவரை எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என தமிழ்நாடு அரசு சார்பாக நீதிமன்றத்தில் தெளிவாக குறிப்பிட்டார்கள். அதை தலைமை நீதிபதி அமர்வு பதிவு செய்து கொண்டு.